வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நாங்கள் சாவகச்சேரி மக்கள்கிட்ட தான் கேட்க போகிறோம் ஜனாதிபதியை பற்றி என்ன மாதிரி என்று சொல்லி, இப்போ நடைமுறைகள் என்ன மாதிரி செய்து கொண்டு வராருன்னு சொல்லி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சாவகச்சேரி சந்தையில் என்ன மாதிரி ஆட்கள் என்ன சொல்லினோம்னு சொல்லி.
மாற்றம் வந்து வருமானம் மக்கள் விரும்பும் அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்துருக்காங்க. நன்மையான காரியங்கள் செய்வார்னு எதிர்பார்க்கிறோம்.
பார்த்தீங்கன்னா முட்டை வந்து கட்டுப்பாடுல வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பெட்ரோல் 23 ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு. என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
மக்களின் வாழ்க்கை சுமையை குறைப்பது ஒரு ஆரோக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறேன். காலப்போக்கில் இப்படியான காரியங்கள் நடக்கலாம், நடந்தால் நன்மையான விஷயம்.
இவர் இருக்கிற கட்சி பார்த்தீங்கன்னா ஜேவிபி, அதாவது ஜனதா விமுக்தி பெரமுன.
விமுக்தி பெரமுன.
பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் வந்து உண்மையில முந்தி பார்த்தீங்கன்னா விமல் வீரவன்ச, சோமன் சமரசிங்க, டில்வின் சில்வா சொல்லி இனவாத கருத்துக்களை கதைக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனால் அதுலேருந்து வந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இனவாத கருத்து இல்லாமல் தமிழ, அதை பற்றி நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். இல்லை, ஜேவிபி வந்து ஆரம்பத்தில் ஒரு இனவாத கட்சியாக தான் இருந்தது. அது குழப்பங்கள் கணக்கை செய்தது. ஆனால் அதிலிருந்து இந்த மக்கள் இவரை தெரிவு செய்ய ஒரு ஆரோக்கியமான மனுஷன் முறையில் இவர் சரி செய்து ஆரோக்கியமான காரியங்களை செய்வார்னு எதிர்பார்க்கிறோம்.
ஓகே,
நன்றி.
செய்தாருன்னு சொன்னா நல்லது. நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நல்லது செய்வார் என்று எதிர்பார்க்கிறோம். செய்வார், கட்டாயம் செய்வார் என்று தான் நினைக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா அவருடைய திட்டங்களை பார்த்தீங்கன்னா அதில் பற்றி நினைக்கிறீங்க? அவருடைய திட்டங்கள் இப்போ செயல்படுத்தி வர திட்டங்கள்,
அந்த திட்டங்கள் எல்லாம் நல்ல திட்டம், நல்ல திட்டம், வரவேற்க வேண்டிய திட்டங்கள் தான். எல்லாம் நல்ல திட்டமாக தான் போய் கொண்டிருக்கு. இதே மாதிரி போகணும். அடுத்தது வந்து எங்கட தமிழ் மக்களுக்கு இவ்வளவு காலம் ஜனாதிபதியா இருந்த ஒருத்தரும் செய்யாத இதை நல்ல ஒரு தீர்வு திட்டத்தை தரணும்ன்றதுதான் தமிழ் மக்கள் இந்த எல்லாத்தையும் எதிர்பார்ப்பு. அவர் அதை செய்வார் என்று நாங்கள் 100க்கு 100 நம்புறோம்.
அதை பார்த்தீங்கன்னா பொருட்களும் விலை குறையாது, முட்டை வந்து கட்டுப்பாட்டில் வந்திருக்கு, பெட்ரோல் வந்து
ஓ, அதெல்லாம் நல்லபடியா செய்து கொண்டு வார, நல்லபடியா செய்து கொண்டு வார, ஊழல் ஒழிக்கிறார், சகல இதுவும் செய்கிறார். அதை விட முக்கியமான இது இப்ப எங்கட பிரச்சனை என்னன்னு சொன்னா தமிழ் மக்களின் பிரச்சனையை அவர் தீர்த்து வைப்பார் என்று நாங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் நம்புறோம்.
ஓகே சரி
தப்பான அபிப்பிராயம் இருந்தது, இப்ப அதெல்லாம் நிவர்த்தி செய்து நல்லா செய்வார் என்று நாங்கள் நம்புறோம்.
ஓகே அண்ணா, கட்டாயம் உங்க நம்பிக்கை நிறைவேறணும், அதான் எல்லாரும் எதிர்பார்ப்போம். ஓகே அண்ணா.
ஓ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா எங்களுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்துருக்கார். பார்த்தீங்கன்னா வந்து 10 நாள் ஆகுது. அவர் செயற்பாடு எப்படி பார்க்குறீங்க? அவர் அதை பற்றி நல்ல பயன் என்ன?
இதுவரைக்கும் நடந்த சம்பவங்களை பார்க்க நிறைய முன்னேற்றங்களை காணக்கூடியதாக இருக்குது. ஆரம்பத்தில் இந்த முட்டை விலையை குறைப்புன்றதே ஒரு பெரிய மாற்றம் தான். ஒரு சராசரி ஒரு குடும்பத்தில் 5 முட்டையை 20 ரூபா படி குறைஞ்சாவே 100 ரூபா மிச்சம் பெறுது. இப்படியே எல்லா பொருட்களின் விலையும் காலம் போக போக குறையுமென்ற வாழ்க்கை செலவுகளும் நிறைய குறைஞ்சு கொண்டு இருக்கும். அதில் எங்களை பொருளாதாரங்களிடம் ஒரு சீர் செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படும். அதை விட தமிழ் மக்கள் சார்ந்த கருத்துக்கள் இதுவரைக்கும் அவர் வாய் திறந்து சொல்லாட்டியும் அந்த இனவாத கருத்துக்களை இதுவரைக்கும் அவர் மேடை பேச்சுகள் ஒன்றும் சொல்ல இல்லை. சொல்லாமல் விட்டது மட்டுமில்லை, செயல்படுத்தினா இன்னும் தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் பல மடங்காக மாறும் என்றதான் உண்மை. வரப்போகிற பொதுத் தேர்தலிலையும் அவர் அதிகூடின ஆசனங்களை பெறணும், பெற்று இந்த நாட்டு மக்களுக்குரிய முழுமையான சேவையை செய்ய வேணும் என்றுதான் எங்களோட எண்ணப்பாடு.
பார்த்தீங்கன்னா தெற்குல நல்ல மாதிரி நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு கீழே. இப்போ பார்த்தீங்கன்னா வடக்குல எங்கட இடத்துல வந்து பொதுத் தேர்தலில் வந்து எல்லா கட்சியுமே சிதறி போயிருக்கு. சங்கு வீடு அது என்ன இதுவும் சிதறி போயிருக்கு. இதை பற்றி நினைக்கிறீங்க? யாருக்கு நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க?
எங்கட யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கட பொருளாதார தங்கட பொட்டிகளை நிரப்புறதுல தான் குறியாக இருக்கிறீங்க. பெயரளவில் அவையல் இனவாதத்தை பற்றியும் எங்களை இனத்தின் விடுதலை பற்றியும் கதைக்கிறார்கள் ஒழிய, ஆனால் அனைத்தும் அவையில பொட்டி நிரப்பலாத்தான் படுவது ஒழிய உண்மையான மக்களுக்கான ஒரு விடுதலையை பெற்றுத்தர கனைந்த ஒரு வழிவகையினும் அவைய செய்யலை. ஆனால் அதால தான் அவையோட கட்சிகளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் சிதறடிக்கப்படுதுன்றதான் உண்மையான கருத்து.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி.
அன்பகுமார் தானே வந்திருக்கார். வந்து இன்றையோட 10 நாள் ஆகுது. அவருடைய செயற்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு,
சொல்லுங்க.
நல்லா இருக்கு. நான் இவ்வளோ வரையும் அனுபவிக்காத ஒரு எல்லாரும் வந்து எங்களை பேக்காட்டி எல்லாம் செய்து போட்டு தங்கட தங்கட இருப்பை தக்க வச்சவங்களாம் ஒழிய எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. நான் யாழ் சுயமாட்சின்னு சொல்லி உண்மையாக தான் சொல்கிறேன். இன்றைக்கும் விக்னேஸ்வரர் ஐயா வந்தவர் எங்கள் கண்காட்சிக்கு வந்து அதில் இடிமி போட்டு தான் போனவர் ஒழிய ஒன்றும் எங்களுக்கு செய்யலை. அந்த ரெக்கார்டெல்லாம் எங்கள்கிட்ட கிடக்கு. அவர் பார்லிமெண்ட்டில் போய் நல்ல சோய்ஸாக இருந்தவர். அவரை பற்றி கதைக்கிறேன்டா நிறைய கதைக்கலாம். சரியா? எங்களுக்கு ஒரு நாள் உழைச்சா தான் காசு, சாப்பாட்டுக்காகத்தான் நாங்கள் இருக்கோம். அது உற்பத்தி எல்லாரும் சொல்லுவாங்க, சிறுதொழில் முயற்சியாளர் முன்னுரிமை உண்டு. காட்டாச்சி வேற ஒருத்தரும் செய்யலை. இன்றைக்கு நான் எத்தனை 13 வரைக்கும் இந்த சுயமுயற்சியில் இருக்கிறேன். எங்கே இருக்கிறேன்? நான் பின்னுக்கு தான் இருக்கிறேன். 21 கடிதம் கொடுத்தேன் நான். 21 கடிதத்தில் ஒரு கடிதம் கூட நீங்கள் வாங்கோ, ஒரு ஆள் என்றாலும் வாங்கோ, 21 கடிதத்தில் ஒரு கடிதம் வந்தாலும் அந்த யூசியில் கிடக்கும்னு பார்ப்போம். தெரியும். ஆனால் இந்த கடை மூன்று கடை கூட வேறு மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கு.
சரி, நான் எல்லாம் வச்சிருக்கு. வேற வேறு ஆக்கள் கடை இருக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நான் இந்த கடையை மாற்றி தெரிய நான் கெஞ்சி காலில் விழாத குறையாக கேட்டால் நான் தச்சு விற்கிறேன்னா இந்த 3 புள்ளை இருக்குது, கஷ்டப்படுறேன். இதைத்தான் நான் இதுவா நாள் இதுக்கு இருந்து இதுவா நாள் இதுக்கு இருந்து தைக்கிறேன். 10 நாள் வெளியில் போய்த்தான் வியாபாரம் செய்து எந்த குடும்பத்தை காப்பாற்றணும். லோன் காசு எல்லாம் கட்டி கொண்டிருக்கு. இது இவங்க என்னன்னு சொல்லி சொன்னால், நான் எங்கே நான் 13 வயதை விட்டு நானும் போராட்டத்தில் வெளிக்கிட்டதான் 22 வரியம் வெளியில இருந்து இப்போதான் வந்து கல்யாணம் கட்டி போட்டு 3 உள்ள இருக்கு. ஒன்றும் செய்ய மாட்டீங்க நீங்கள். உங்களோட உங்கள் சொகுசான வாழ்க்கைக்கு எங்களை பயன்படுத்த வேண்டாம். நாங்களும் வாழ வேணும். எங்களை வயிறு இருக்கு, வயிறு இருக்கா இல்லையோ? எங்களும் வயிறு இருக்கு, எங்களும் பிள்ளைகளுக்கு எங்களை தாரேன்னா எங்களை நீ செய்யறேன்னா செய், இல்லைன்னா அங்கே எங்களை ஏமாத்துற அளவுக்கு இருக்க மாட்டோம். நான் என்னடா இந்த மழை பெய்யக்கும் எத்தனை தரம் இந்த மழை பெய்யக்கும் இந்த இவ்வளோ உடுப்பையும் கொண்டு போய் புழிஞ்சு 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 பேக்குக்கு வச்சு கொண்டு வந்த ஆள் தான் நான். என்னத்துக்கு போகிறேன் நான்?
இல்லை இல்லை தம்பி,
பிள்ளைகளுக்காக இது கஷ்டப்படுறோம் நாங்கள். இப்போ நீங்கள் எங்களுக்கு எல்லாம் தாரியல்னு சொல்லி போட்டு நீங்கள் எங்களை நான் சொல்கிறேன் எனக்கு ஒன்றுமே நீங்கள் செய்ய
தமிழம்பிக்கல் தமிழம்பிக்கல்.
ஆ ஆ என்ன நீங்கள் எங்களுக்கு எல்லாரும் பாவக்கூடா விட்ட நீங்களும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பார்த்தீங்களா, எங்களுடைய புதிய ஜனாதிபதியா வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கார். பார்த்தீங்களா, இன்றைக்கு பதவி ஏற்று 10 நாளுக்கு மேலே ஆகுது. அவருடைய திட்டங்களை எப்படி பாக்குறீங்க? அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து இப்போ ஓடிக்கொண்டு போற ஓட்டங்கள் எங்களுக்கு நல்லா இருக்குது, சரியா? அதாவது வந்து இனி வார அடுத்த எலெக்ஷன்லும் வந்து பாராளுமன்ற தேர்தலிலும் வந்து இளம் சமுதாயங்களை போட்டு போட்டு உங்களை போல ஒரு இளமாக்களை போட்டு அது வழி நடத்த வேணும். அதுதான் எங்களுடைய அபிலாஷைகள். அவர் இங்கத்தைக்கும் சரி, யாழ்ப்பாணத்துக்கும் சரி, கிழக்குக்கும் சரி, தென்பகுதிக்கும் சரி, மற்ற இடங்களுக்கும் எல்லாம் ஏகோபித்த ஒரு கூரைகள் ஆட்சி நடக்கணும்ன்றதான் என்னுடைய அபிலாஷை.
பார்த்தீங்கன்னா அது வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து கட்டுப்பாட்டில் வந்திருக்கு, பெட்ரோல்.
அதான் இப்போ பார்க்கல இந்த 10 நாளைக்கு இடையில சில சில மாற்றங்கள் வந்திருக்குது. நான் இல்லைன்னு சொல்லல, பேப்பர் எடுக்கிறோம், பார்க்கிறோம். அதே நேரத்தில் சில சில விடயங்களை வந்து நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சு கொண்டான் இருக்கிறோம். காரணம் என்னன்னா, நான் இன்றைய நேற்றைய ஆள் இல்லை. அது தந்த செல்நாயத்திலிருந்து உப்பு சத்தியாகிரகத்திலிருந்து மண்டா செல்வா ஒப்பந்தத்திலிருந்து 50க்கு 50 இருந்து எத்தனையோ சத்தியாகிரகங்களை நாங்கள் சந்திச்சோம். எத்தனையோ தலைமத்துவங்களை இருந்தன. இப்போ இன்றைக்கு உடல்நிலை இல்லாத 78 ஆச்சுது, இனி ஒன்றுமே இல்லாது. எவ வந்து கேட்டாலும் இந்த மேடை பேச்சுக்கு வேற கொண்டாலும் கூட ஒரு 5 நிமிஷம் பேச முடியாது. இப்போ அண்டைக்கு நடந்த அண்டைக்கு இருந்த உடல்நிலை அண்டைக்கு இல்லையே எனக்கு விளங்குதானே உங்களுக்கு. அண்டைக்கு உதல மேடை போட்டு சைத்தும் ரணிலும் வந்தபோது சைத் முதல் வந்துட்டார், முதல் பேச்சாளர் நான் தான், அடுத்த ரணில் வந்து கொண்டிருக்கிறார், 2 பேருக்கும் கை ஒலிக்கினான் ஒலிச்சு அந்த பேச்சை முடிச்சாச்சு. அப்ப 2 பேரும் அந்த நேரம் கை கோத்து கொண்டுதான் வந்தாங்க. அப்ப இன்றைக்கு உங்கள் எல்லாத்தையும் கடந்த காலங்களை நான் யோசிக்கல, ஒரு திருப்புமுனை ஒன்று கட்டாயம் வேணுமென்று அன்றைக்கு எலெக்ஷனுக்கு முதல் வந்து கேட்கல. அவ அந்த அன்றைய நிகழ்வை வச்சுத்தான் வந்தவ. எல்லா பேங்குகளோட நல்ல டீலிங் இருக்கிறாங்க. இப்போ எல்லா பேங்குகளும் வந்து இந்த முறை இல்லைங்கன்னா கட்டாயம் ஒரு திருப்புமுனைக்கு நாங்கள் போக வேணும், கட்டாயம் போகணுமெண்டா சரி, நாங்கள் கண்ட அபிலாஷம் நிறைவேறிட்டோம். அதை நிறைவேற்றி போட்டோம்டா திருப்பி இனி வருங்காலத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே, நன்றி ஐயா.
நன்றி.
வணக்கம் ஐயா.
ஓ சொல்லுங்க.
பாத்தீங்கன்னா எங்களுடைய புதிய ஜனாதிபதியா அனுரகுமார தனக்கு வந்திருக்கார்.
ஓ ஓ
வந்து 10 நாள் ஆகுது. அவருடைய செயற்பாட்டை எப்படி பாக்குறீங்க? அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதான் நல்லதாக தான் நினைக்கிறோம். முந்தி அப்படி நினைக்கல, இப்போ அப்படி நினைக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு முந்தி அவரை தெரியாது. அந்த பிரச்சனையால் எங்களுக்கு நாங்கள் அவைக்கு போட்டது பேரு போட்டது எங்களுக்கு கொஞ்சம் உதவிகள் கிடைச்சிருக்கும் போல கிடக்குது. ஆனால் இப்போ அவர் நல்லதாக செய்கிறார். இன்னுமே வரைக்கும் இன்னும் அவர் மேலே அவங்க இன்னும் நல்லதாக செய்யணும்னு தான் எங்களை குறிக்கோள்.
ஐயா என்ன சொல்றீங்க?
அதுவும் அந்த விருப்பம் தான். என்னென்ன சொல்றது?
பாத்தீங்கன்னா இப்ப வந்து 10 நாள் தான் ஆகுது. பாத்தீங்கன்னா முட்டை வந்து கட்டுப்பாடு வந்துருக்கு.
ஆ ஓ
பாத்தீங்கன்னா பெட்ரோல் வந்து 23 ரூபா விலை குறைஞ்சிருக்கு.
ஓ
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தமிழ் மேட்ட அந்த தேவையில்லாத அந்த வாகனங்கள் எல்லாம் பறிமுதல் செஞ்சிருக்காங்க.
ஓ ஓ அதை இப்போ என்ன படுத்தி இருக்கிறது, இனி மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் செய்கிறது தெரியாது.
அதை பற்றி அதுதான்.
அதை பற்றி எங்களுக்கு என்னன்னு தெரியாது. அவன் இது அவைக்கு தானே தெரியும்.
ஆனா பாத்தீங்கன்னா தெற்குல இப்படி நல்ல மாற்றம் வருது.
ஆ
ஆனா வடக்குல வந்து இனிமே அந்த பழைய எம்பி மாதிரி தான் தாங்கான்னு போட மாட்டேங்கிறேன்.
ஆ
இளைஞர்களுக்கு வழிவிட்டு கொண்டாயிருக்க மாட்டேன். அதாவது கட்சியெல்லாம் சிதறி போய் தான் இருக்குது.
அவைய கட்சி இனி ஒன்றும் சரி வராது.
அதான் அப்ப இந்த நம்ம 14 என்ன முடிவு எடுத்தீங்க நீங்க?
இனி அவர் தான் வர போகிற கூடாது அவருக்கு.
பார்லிமெண்ட்லையும் கூட தான். ஓகே, நன்றி. பாத்தீங்கன்னா எங்களுடைய புதிய ஜனாதிபதி அன்பகுமார் திசாநாயக்க பதவியேற்று இன்றையோட 10 நாளுக்கு மேலே ஆகுது.
ஆமாம்,
அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவருடைய செயற்பாடை எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து நேர்மையானவர் என்று எதிர்பார்க்கிறோம். மற்றது வந்து ஊழல் இல்ல அரசாங்கமாக இருக்கு. மற்றது புலம்பெயர் தமிழர்கள் சொல்லியிருக்கு, அவருக்கு உரிய கடமைகளை எல்லாம் தீர்க்கிறாங்க. நிச்சயமாக அந்த புலம்பெயர் தமிழர்கள் தீர்ப்பார்கள். மற்றது தமிழருக்குரிய பிரச்சனையும் தீர்ப்பார் போல கிடக்கு.
வேற என்ன கேட்கறது?
பார்த்தீங்கன்னா வளமையாக என்ன நடக்கண்டா யூஎன்பி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இரண்டு நாள் வளமையான ஆட்சிக்கு வர கட்சி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஜேவிபி, அதாவது ஜனதா விமுக்தி பெரமுன வந்திருக்கு. அதே இந்த கட்சி இந்த பழைய காலத்தை எடுத்து பார்த்தா இது வந்து ஒரு இனவாதம் பேசுகிற கட்சி. அது நீங்கள் பேப்பர் பார்த்துருப்பீங்க. அதாவது விமல் வீரவன்ச, சோமன் சிங் அப்படி இனவாதம் கக்குற அகலாக இருந்தது.
குடும்ப கட்சி.
அதுல இருந்து இவர் வந்து முற்றிலும் வேறுபடுறார். அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
இவர் என்னண்டா இப்ப வந்து தமிழருக்குரிய பிரச்சனையை தீர்க்கணுன்ற ஒரு நோக்கோட இருக்கிறார். ஆனால் அவர் தீர்த்தார் என்றால் அவர் உண்மையா இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு.
இருப்பார். அது இலங்கை வரலாறே மாறலாம். வளமையாக ரெண்டு ரெண்டா வந்துக்கணும் எல்லாரும் இப்போ மூணு ரெண்டாம் கூடி வரலாம். வேணா
வரலாம். மூன்றாம் இதுல சில நேரத்திலே பேரு தன் வாழ்க்கை பூராவே இந்த அமைப்பை வச்சிருக்கக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கு மக்களுக்கு. அதுதான் இப்ப விழிப்புணர்வு இருக்கு. மற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் இவர் 3/2 பகுதியை பெற்றார் என்றால் அவர் தான் நினைச்சதை செய்யக்கூடிய ஒரு தன்மைக்கு இருக்கு.
செய்யலாம்.
ஆனால் அதுக்கு மக்கள் ஒத்துழைப்பார் என்று.
பார்த்தீங்கன்னா தெற்குல வந்து தெற்கு பகுதியில் வந்து நல்ல மாற்றம் நடந்துட்டு, ஆனால் வடக்குல வந்து திருப்பி அதே சின்னம் அதே பழைய ஆட்கள்லாம் பார்லிமெண்ட் போக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்கள்லாம் சொல்ல மாட்டா பழைய ஆட்களை புறக்கணிச்சு போட்டு இளைஞர்களை போகணும்னு நினைக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
என்னண்டா நான் அண்மையில இந்த தமிழ் கூட்டமைப்பின் தமிழ் கூட்டமைப்புக்காரர் அறிஞ்சளவில் ஸ்ரீதரன்ற சௌரங்கள், ஸ்ரீதரன்ற மச்சான்மார் எல்லாருக்கும் பார் துறக்கப்பட்டது. மற்றது அதே மாதிரி சுமந்திரன் இருக்கிறார். அவர் தான் லோயராக இருந்து கொண்டு, எம்பியா இருந்து கொண்டு அவர் ரகசியமாக வீரம் பேசி சரியோ அதுக்குரிய இதுகளை எல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறார். மற்றது இவைகள் இல்லாம தான் போகும். தமிழ் கூட்டமைப்பு முதல் உருவாக்கப்பட்டது வேறு ஆக்களால. ஆனால் இவை செய்கிற செயல்பாடுகள் வந்து எல்லாம் மோசடி. இந்த மோசடி இல்லாம போறாண்டா இந்த இளம் சமுதாயம் தான் இதுக்கு பெறும்.
வரணும். தெற்க போல வடக்குல கட்டாயம் மாற்றம் வேணும் மேடம். ஓகே ஐயா, ஓகே, நன்றி.
வணக்கம்.
எங்களுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கார். இன்றையோட அவர் பதவியேற்று 10 நாளுக்கு மேலே ஆகுது. அவருக்கு செயற்பாட்டை எப்படி பார்க்குறீங்க? அவர் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
செயற்பாடுலாம் நல்ல மாதிரி செஞ்சு கொண்டு போகிறேன். வந்த உடனே இந்த ஜனாதிபதி இப்படி செய்யலை, அவர் நல்ல திறமையாக செஞ்சு கொண்டு போகிறார். இதே மாதிரி கடைசி வரைக்கும் அது செய்யணுமென்று நாங்களும் விரும்புகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பொருட்கள் எல்லாம் விலை குறைஞ்சிட்டு போகுது, அதில் பற்றி
பொருட்கள் எல்லாம் உரிய எல்லாம் விலை குறைஞ்சிட்டு வர பெட்ரோல் அது இது எல்லா சாமான்களும் இப்போ படிப்படியாக எல்லாம் விலை குறைச்சிக்கணும் வர.
பார்த்தீங்கன்னா தெற்குல வந்து ஒரு பெரிய மாற்றம், அதாவது இதுவரையும் ஆண்டது வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, அப்படி மாற்றம் வந்திருக்கு. ஆனால் வடக்குல வந்து அப்படி மாற்றம் பெரும் நினைக்கிறீங்க? அதாவது நாங்கள் வளமையாகவே சைக்கிளையும் வீட்டையும் தான் பார்லிமெண்ட் அனுப்பி கொண்டிருக்கோம்.
ஆ
அதே பழைய ஆட்கள் போகிறதும் தங்களுக்கு தேவையான கேட்டு பண்ணுறது மாதிரி தான் நினைக்கிறேன்.
ஆ
அதே மாதிரி மாற்றம் இங்கே வரும் நினைக்கிறீங்களா? வரணும்னு நினைக்கிறீங்களா?
இங்கேயும் வரும் அதே மாற்றம், இங்கேயும் வர வேணும். ஏன்னா அவர் அப்படிதான் சொன்னார். நான் எனக்கு போடாத சிறுபான்மை கட்சிகளை நான் எதையுமே நான் எதிர்க்க மாட்டேன். எல்லாருக்கும் நான் தெற்கில் செய்கிற மாதிரி எல்லாருக்கும் அதே உரிமைப்படி நான் செய்வேன் தான் உறுதி அளிச்சுக்கிறேன். அதுபடி செய்வேன் தான் நாங்கள் நம்புகிறோம். வேண்டாம் செயல்பாடை பார்க்க போனால் அப்படி தான் விளங்குது.
ஓகே, நன்றி.
ஓகே.
நன்றி.